அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. முட்டை ஆம்லேட் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா சுவையாக இருக்கும். காலையில் செஞ்சுட்டு மதியானம் லஞ்சுக்கு சாப்பிடும்போது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். மசாலா ஆம்லேட் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வானல் வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு கேரட் துருவி சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். கரம் மசாலா அரை ஸ்பூன், வெறும் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்ததும் இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் முதல்ல சேர்த்தாச்சு. மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். முட்டை மிளகுத்தூள் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்க தேவையில்லை. மிளகுலாம் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் உங்களுக்கு தேவையான அளவு முட்டை உடச்சி ஊற்றிக்கங்க. 4 முட்டை உடச்சி எடுத்துருக்கேன் நான். இது கூடவே கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வதக்கி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு அடித்து விட்டுக்கலாம் முட்டையை. தனியாக காய் பொரியல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. காய் சாப்பிடாத பிள்ளைங்க கூட இதை மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா முட்டைன்றதுனால சாப்பிட்டுடுவாங்க. முட்டை கூடவே காயும் குழந்தைங்களுக்கு உள்ளுக்கு போயிடும். தோசைக்கல் ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். சின்ன சின்ன ஆம்லேட்டாக கூட குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸ் வைக்கிறதுக்கு போட்டு எடுத்துக்கலாம். பெருசாக போட்டுட்டு அதை 4 மடிப்பு மடித்து வைக்கிறத விட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு முட்டை ஊற்றி குட்டி குட்டி தோசை போடுற மாதிரி ஆம்லேட்டும் போட்டு எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். லஞ்சு பாக்ஸில் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். வீட்டிலே மதியானம் லஞ்சுக்கு போடுறதுனால நான் பெருசு பெருசாக போட்டு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் லஞ்சு பாக்ஸுக்கு போடுறதா இருந்தால் குட்டி குட்டியாக போட்டு பாக்ஸில் வைங்க. லஞ்சு பாக்ஸில் வைக்கும்போது குட்டியாக வாழை இலை இருந்துச்சுன்னா கட் பண்ணிவிட்டு லஞ்சு பாக்ஸில் மொதல் வாழை இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே ஆம்லேட்டை வைங்க. ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வாழை இலை கிடச்சிதுன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி கொடுத்து அனுப்புறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கும் லஞ்சு பாக்ஸுக்கு அதை மாதிரி வச்சு கொடுக்கலாம். நல்ல ஒரு மசாலா காரத்தோட சூப்பராக இருக்கும். அந்த கேரட் சேர்த்த இனிப்பு கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது. நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டேன். பெருசு பெருசாக போட்டதுனால 4 பீஸாக போட்டு எடுத்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸில் போட்டோம்னா 6 பீஸ் கூட போடலாம். குட்டி குட்டி பீஸ் போட்டால் நிறைய வரும். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. கிராமத்து தொழில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.